ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு சூப்பராக அச்சு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதில் நம்ம பச்சரிசி மாவு கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஃபேனுக்கு கீழே ஒரு 20 மினிட்ஸ் வந்து காட்டன் கிளாத்தில் நம்ம காய வச்சிடலாம். ஜஸ்ட் அதனுடைய ஈரத்தன்மை மட்டும் போனால் நமக்கு போதும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு சுகரு, ஒரு முட்டை, இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் காலி ஆகிட்டுனா அதுக்கு போக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வந்து தண்ணியாக தான் இருக்கணும் மாவு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். அச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலில் போட்டு லைட்டாக நம்ம ஷேக் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு வந்து வந்துடும். ஒரு 2-3 டைம் வர கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபோர்த் டைம் வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும். இந்த அச்சு ரொம்ப இம்பார்ட்டன்ட், எப்போவும் ஆயிலே இருக்கணும். அச்சு நல்லா ஹீட்டானதான் மாவு நல்லா நமக்கு பிடிச்சி சூப்பராக அச்சு முறுக்கு ரெடி ஆயிரும்.